வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி காளான் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் Datchayani vlog சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடை வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு, கடுகு, வெங்காயம், கொஞ்சோண்டு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்ச காளானையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூள். இதுக்கு நம்ம தண்ணிக்கு பதில் சாதம் வடித்த தண்ணியை ஊற்றிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு க வேக வச்ச உருளைக்கிழங்கையும் அதிலே போட்டு நல்லா ஒரு கலர் கலரி ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோவாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான காளான் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு புதினா தூவி இறக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.